Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். Vinner செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வராஜ். 17/2/2025 அன்று தனியார் மண்டபத்தில் தர்மபுரி கிழக்கு மாவட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை கிராமங்கள் தோறும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். தி.மு.க. செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். தர்மபுரி, பிப்ரவரி 18. தர்மபுரி கிழக்கு மாவட்ட தி.மு.க. செயற்குழு கூட்டம் தர்மபுரி குமாரசாமிப்பேட்டை செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட அமைத்தலைவர் செல்வராஜ் தலைமை தாங்கினார். நகர செயலாளர் நாட்டான் மாது வரவேற்றார். வக்கீல் ஆ. மணி எம்பி, மாநில சட்டத்திட்ட குழு இணைச் செயலாளர் தாமரைச்செல்வன், மாவட்ட பொருளாளர் தங்கமணி, மாவட்ட துணை செயலாளர்கள் உமாசங்கர், ரேணுகாதேவி, ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் பெ. சுப்பிரமணி கலந்து கொண்டு தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாள் விழாவை கிராமங்கள் தோறும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடுவது, தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் மத்திய அரசு கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்துவது என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், சார்பு அமைப்புகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். Vinner செய்திகள்.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பேன். என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பார்ப்பேன். அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்.
இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது. சூரியன் தூங்கலாம், எனது விழி தூங்காது. வேர்வை மழை சிந்தாமல் வெற்றி மலர் பூவாது. எல்லையை தொடுவரை எனது கட்டை வேகாது. ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே. ஒவ்வொரு விடியலும் எனது பெயர் சொல்லுதே. பணம் புகழும் உனது கண்ணை மறைக்கிறதே. அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். இன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம். வானமே தாழலாம், தாழ்வதில்லை தன்மானம். மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம்? பாறைகள் நீங்கினால் ஓடைக்கில்லை சங்கீதம். பொய்மையும் வஞ்சமும் உனது பூர்வீகமே. ரத்தமும் வேர்வையும் எனது ராஜாங்கமே. எனது நடையில் உனது படைகள் பொடிபடுமே. அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பே. என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பாப்பே. அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது. சூரியன் தூங்கலாம், எனது விழி தூங்காது. வேர்வை மழை சிந்தாமல் வெற்றி மலர் பூவாது. எல்லையை தொடுவரை எனது கட்டை வேகாது. ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே. ஒவ்வொரு விடியலும் எனது பெயர் சொல்லுதே. பணம் புகழும் உனது கண்ணை மறைக்கிறதே. அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். இன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம். வானமே தாழலாம், தாழ்வதில்லை தன்மானம். மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம்? பாறைகள் நீங்கினால் கோடைக்கில்லை சங்கீதம். பொய்மையும் வஞ்சமும் உனது பூர்வீகமே. ரத்தமும் வேர்வையும் எனது ராஜாங்கமே. எனது நடையில் உனது படைகள் பொடிபடுமே. அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்.